السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி அறுபத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஹுஸ்னுல் ஹுலுகி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மைகள் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி அறுபத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஹதீசுகள் நான்கு ஹதீசுகள். இந்த நான்கு ஹதீஸ்களுடைய விளக்கத்தையும் தர்ஜுமாக்களையும் மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அந்த நான்கு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸ் என்பது இரையச்சமும் நற்குணமும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல ஒரு முறை கேள்வி கேட்கப்பட்டுச்சு. எப்படின்னு சொன்னா, சுவனத்தில் மக்களை நுழைவிக்க கூடிய விஷயங்களில் அதிகமானவை எவை? அதாவது சுவனத்திற்கென்று சில காரியங்கள் இருக்குமா இல்லையா, அதன் மூலம் அது செய்வதன் மூலம் சுவனத்தை ஈஸியாக அடைய முடியும். அப்படி சுவனத்தை அடைவதற்கான வாய்ப்பு எந்த காரியம், எந்த ஒரு காரியம் அதிகமா, அதாவது எந்த ஒரு காரியத்தின் மூலமாக சுவனத்தில் அதிகம் நுழையக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதாக கேட்கப்பட்ட பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் இரையச்சமும் நற்குணமும் என்று பதில் கொடுத்தார்கள். ஒருவருடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்கின்றது, இல்ல நற்குணம் இருக்கின்றது, ஒரு அழகிய குணம் இருக்கின்றது என்று என்றால் என்று சொன்னால் அந்த இரண்டு காரியம்தான் சுவனத்தில் அவரை நுழைய வைக்க செய்கிறது. நுழைவிக்கும் காரியங்களிலே அந்த ரெண்டு தான் ரொம்ப அதிகமா நுழைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள்.
அடுத்தபடியாக அதனுடைய தொடர்ச்சியாக கேட்கப்படுது, நரகத்தில் மக்களை நுழைவிப்பவைகளில் அதிகமானவை எவை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயும் மர்மஸ்தானமும் என்று சொல்லி தந்தார்கள். இந்த உலகத்தில் கோல் பேசக்கூடிய வாய், இந்த உலகத்தில் பேணி நடக்காத மர்மஸ்தானம், இது இரண்டின் காரணமாகவும் மக்கள் அதிகமானோர் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. இப்ப இரண்டாவது ஹதீஸாக ஈமானின் பரிபூரணம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், முஃமின்களில் மிக அழகிய குணமுடையவரே அவர்களில் ஈமானில் பரிபூரணமானவராக இருக்கிறார். இன்னும் உங்களில் சிறந்தவர் யார் என்றால் உங்களுடைய மனைவிகளிடத்தில் சிறந்தவராக திகழ்கிறவர்கள் தான் உங்களில் சிறந்தவர் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது ஹதீஸ் நற்குணத்தின் அந்தஸ்து என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்வார்கள், நிச்சயமாக ஒரு முஃமின் தன் அழகிய குணத்தால், தன் அழகிய குணத்தின் மூலமாக இரவில் நின்று வணங்கக்கூடிய அந்த வணக்கஸ்தாலியுடைய அந்தஸ்தையும், இன்னும் பகலில் நோன்பு நோக்கக்கூடிய நோன் நோன்பாளியினுடைய அந்தஸ்தையும் அவர் அடைந்து கொள்வார். இதுதான் நற்குணத்தினுடைய அந்தஸ்து என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். நான்காவது ஹதீஸ் நபிகளாரின் பொறுப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், இந்த உலகத்தில் யாரு உண்மை கூறுவதாக, அதாவது உண்மையின் பக்கம் இருந்தும் வீணான வாதம் செய்யாமல் தர்க்கம் செய்யாமல் விட்டு விடுவாரோ அவருக்கு சுவனத்தின் கீழ்தளத்தில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்களாம். இரண்டாவது சொல்லும் பொழுது, இந்த உலகத்தில் யார் பொய் பேசுவதை விடுபவராக இருக்கிறாரோ, எந்த விஷயத்துல ஒரு தமாஷாக ஒரு நகைச்சுவையின் காரணமாக கூட பொய் பேசாமல் தவிர்ப்பவராக யார் இருக்கிறார்களோ அவருக்கு சுவனத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மூன்றாவது, அழகிய குணமுடையவருக்கு, இந்த உலகத்தில் நற்குணத்தை பேணி வாழக்கூடியவருக்கு சுவனத்தினுடைய மேல் பகுதியில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களையும் சுட்டிக்காட்டி அந்த மூன்று நபர்களுக்கும் நான் எத்தகைய பொறுப்பேற்கிறேன் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதுதான் நபிகளாரின் பொறுப்பு என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் அமைகிறது. அப்போ இதுதான் இந்த நான்கு ஹதீசுகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கின்றது. இந்த ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஏழாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸ். இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் என்ற இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது ஏழாவது ஹதீஸாக இருக்கு. இன்னும் இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய அதில் இடம்பெறக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது அறுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக அமைகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. பாருங்க, வான் அபி ஹுரைரத்த ரதியுல்லாஹு அன்ஹு, இந்த ஹதீஸானது சையதுனா அபூ ஹுரைரா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கால, அது அபூ ஹுரைரா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, அன் அக்ஸரி மா யுத்கிலுன் நாஸல் ஜன்னத, சுவனத்திற்கு மக்களை நுழைவிக்கும் ஒன்றின் அதிகமானதை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்போ சுவனத்திற்கு போகக்கூடிய காரியம் என்பது இந்த உலகத்துல நிறைய காரியம் இருக்கு. இந்த உலகத்தில் இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக சுவனத்தை எத்தக்கூடிய, சுவனத்தை போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையக்கூடியதாக இருக்கும். அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்களில் அதிகமான காரியம் என்ன யார சொல்லலாம், இந்த காரியத்தை அதிகம் செய்வதன் மூலமாக தான் நம்ம சுவனத்தை அடைந்து கொள்ளலாம் என்பதாக சொல்லக்கூடிய காரியங்கள் என்ன யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்ட பொழுது, கால, அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தக்வல்லாஹ், அல்லாஹுவை, அல்லாஹுவினுடைய இரையச்சம், அதாவது அல்லாஹ்வின் மீதுள்ள இரையச்சம், வஹுஸ்னுல் ஹுலுகி, இன்னும் அழகிய குணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அல்லாஹ்வை இந்த உலகத்தில் ஒருத்தன் பயந்து வாழ்றான்னு சொன்னான், அப்படி பயந்து வாழக்கூடிய அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரையச்சம், அந்த இரையச்சம் அவனை சுவனத்தில் நுழைய செய்கிறது. அடுத்ததாக வஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல குணம், அழகிய குணம் யாருக்கு இருக்குதோ அந்த நற்குணம் என்பது அவனை சுவனத்திற்கு சென்று சேர வைக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸினுடைய ஷரஹ எல்லாமே தலீலுல் ஃபாலிஹீன் என்ற ஷரகிலிருந்து கூறப்படக்கூடியதாக இருக்கு. இதுல சொல்றாங்க, இப்னுல் கய்யூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும் பொழுது, தக்வா என்பது அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் உள்ள உறவை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இரையச்சம் இருக்குதா இல்லையா? இந்த இரையச்சம் ஒருத்தன் இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்விற்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு, அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு வங்கியை அது நல்லா சீர்படுத்தக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்றாங்க, ஹுஸ்னுல் ஹுலுக், இந்த நற்குணம் என்பது, அழகிய குணம் என்பது மனிதர்களுக்கிடையில் உள்ள உறவை சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இப்னுல் கய்யூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். சரிங்களா? அப்ப இந்த ரெண்டு காரியத்தின் மூலமாக சுவனத்திற்கு நுழையலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் பாருங்க, வசுஇல, இன்னும் கேட்கப்பட்டது, அன் அக்ஸரி மா யுத்ஹிலு நாசன் நார, நரகத்திற்கு மக்களை நுழைய செய்யும் ஒன்றினுடைய அதிகமானதை தொட்டும், அதிகமானவைகளை தொட்டும் கேட்கப்பட்டது. அப்ப மேல சுவனத்திற்கு சொல்லியாச்சு, இந்த காரியத்தை செய்வதன் மூலமாக சுவனத்தை அடைந்து கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப நரகத்தை அடைந்து கொள்வதற்கான, நரகத்தை எது சென்று சேர வைக்கக்கூடிய காரியங்களில் அதிகமான காரியம் எது?
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கப்பட்ட பொழுது ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஃபமு வல் ஃபர்ஜு. அல் ஃபமு, ஃபமுன்னு சொன்னா வாய், நாவு, அதாவது வாய், வாயும் வல் ஃபர்ஜு இன்னும் மர்மஸ்தானமும், இந்த இரண்டு காரியம்தான் நரகத்தில் நுழைய வைக்கக்கூடிய காரியங்களில் அதிகமான காரியமாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். முதலாவதாக இந்த ஃபமு, இந்த ஃபமுக்கு நமக்கு ஷரஹ்ல எழுதுறாங்க, இந்த ஃபமின் மூலமாக, அதாவது இந்த வாயின் மூலமாக தான் குஃபுர், புறம், இட்டுக்கட்டு, பொய், கோல் இப்படி பல தீமைகள் நடக்கக்கூடியதாக இருக்கு. வாயு சாதாரண விஷயங்களே, ஒருத்த வாயின் மூலமாக தான் அவனுடைய இஸ்லாத்தையே தவறக்கூடிய சூழல் ஏற்பட்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்கு மாற்றமாக வேறு ஏதாவது, வேறு ஏதோ ஒரு இறைவனுடைய, வேறு ஏதோ, அதாவது வேறு ஏதோ ஒரு மதத்தினுடைய ஒரு பொருளையோ ஒரு ஷஹாதத்தை அவன் சொல்லிவிட்டால் அவன் குஃப்ரில் ஆகிவிடுவான். அந்த வாயின் காரணமாக இஸ்லாமே போய்விடும். புறம் என்பதும் இந்த வாயில் நடக்கக்கூடியதாக இருக்கு. இந்த வாயை வச்சுதான் நம்ம மற்றவர்களை இட்டு கட்டுறோம். இந்த வாயின் மூலமாக தான் நம்ம பொய் சொல்றோம். இந்த வாயின் மூலமாக தான் நம்ம கோல் பேசுறோம். அப்போ இப்படிப்பட்ட எல்லா தீமைகளும் இது நடக்கக்கூடியதாக இருக்குது இல்லையா? இப்ப இதன் அடிப்படையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபம் வாயை சொன்னார்கள் என்பதை சொல்லித்தராங்க. மேலும் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு வார்த்தை பேசிவிட்டு அதன் விளைவை கவனி கவனிக்க மாட்டான். ஆனால் அது அவனை நரகத்தில் எழுபது ஆண்டுகளுக்குரிய ஆழத்தில் தள்ளிவிடக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லித்தராங்க. இப்ப நம்ம ஒருத்த ஒருத்தனை பத்தி ஒரு வார்த்தை பேசிடுவோம், ஒரு புறம் பேசிடுவோம்னு வைங்க உதாரணத்துக்கு. அந்த புறம் பேசி நம்ம அசால்ட்டா போயிடுவோம். இல்ல ஒருத்தனை நம்ம இஸ்திஹ்ஸா செய்யறோம், அதாவது நம்ம ஒருத்தனை கேலி செய்யறோம், கேலி கிண்டல் செய்யறோம். கேலி கிண்டல் செஞ்சுட்டு நம்ம அப்படி அசால்ட்டா விட்டுட்டு போயிடுறோம். ஆனா அதனுடைய அந்த வார்த்தையினுடைய விளைவு என்பது எந்த அளவிற்கு இருக்குன்னு சொன்னா எழுதுறாங்க, நரகத்தில் எழுபது ஆண்டுகளுக்குரிய ஆழம். எழுபது ஆண்டுகளுக்குரிய ஆழம்னா நரகமே மிகப்பெரிய ஆழத்தை சார்ந்தது, ஆழம் உண்டானதுதான் நரகம். அப்போ எழுபது ஆண்டுகள் ஆழத்திற்குரியதுன்னு சொன்னா அப்ப எவ்வளவு ஆழத்துக்கு அவன் செல்லக்கூடியவனாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை அவனுக்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த வாய். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாயை சொன்னார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் வல் ஃபர்ஜு, இன்னும் அடுத்தபடியாக மர்மஸ்தானம் என்று சொன்னார்கள். மர்மஸ்தானம், அப்ப அந்த மர்மஸ்தானத்தின் மூலமாக இரண்டு பெரிய பாவம் நிகழக்கூடியதாக இருக்கும். ஒன்று விபச்சாரம், ஜினா. இரண்டாவது லிவாத்து, ஓரிணை சேர்க்கை. அப்போ இந்த விபச்சாரம் என்பதும் ஓரிணை சேர்க்கை என்பதும் சேர்க்கை என்பதும் இது ஒரு பெரும்பாவத்தை கட்டுப்பட்டதாக இருக்கும். அப்ப அந்த பெரும்பாவம் என்பதே இந்த ஃபர்ஜின் மூலமாக தான், மர்மஸ்தானத்தின் மூலமாக தான் நடைபெறக்கூடியதாக இருக்கும். அதனால்தான் இந்த ரெண்டு காரியமும் நரகத்தில் இழுத்துச் செல்லக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக கற்றுத் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு திர்மிதியும், இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அது திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹஸனுன் ஸஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். இன்னும் திர்மிதி கிதாபில பாபு சபரு, இன்னும் பாபு சிலா, அதாவது பொறுமை குறித்த பாடம், உறவை பேணுதல் குறித்த பாடம்.
என்பதை பற்றி பேசக்கூடிய பாடத்தில் இந்த ஹதீஸினை பதிவு செய்தார்கள், பதிவு செய்து தருகிறார்கள் என்பதை நமக்கு கற்றுத்தராங்க. அடுத்தபடியாக பாருங்க, எட்டாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால் வஅன்ஹு, இந்த ஹூரிய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து சென்று சேருது. இந்த ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கால அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அக்மலுல் முஃமினீன, முஃமின்களில் ஈமான் கொண்டவர்களில் பரி பரிபூர்ணமானவர், ஈமானன் ஈமானால் பரிபூர்ணமானவர், அஹ்சனுஹும் ஹுலுகன், நற்குணத்தால் அவர்களில் அழகானவரே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ முஃமின்கள்ல நற்குணத்தால யார் அழகாக இருக்கிறார்களோ, அதாவது அழகிய குணமுடையவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் ஈமானில் பரிபூர்ணமானவர்கள். அப்ப அழகிய குணம் இருந்தாதான் ஈமானே பரிபூர்ணமாகும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் சொல்லித் தராங்க. இன்னும் சொல்றாங்க, ஹியாருக்கும், இன்னும் உங்களில் சிறந்தவராகிறவர் ஹியாருக்கும் லினிசாஇஹிம், தங்களுடைய அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் உங்களில் சிறந்தவர்களாகவே இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். உங்களுடைய மனைவியினுடைய பொருத்தத்தை யார் பெறுவார்களோ, உங்களது மனைவிமார்களுடைய பொருத்தத்தை பெற்ற கணவராக யார் இருப்பார்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். இந்த நிசாஇஹிம் என்பதற்கு நிறைய விஷயத்தை எழுதுறாங்க. அப்போ இது ஒரு சிறந்த கணவன் எதன் மூலமாக எல்லாம் அவன் சிறந்த கணவனாக ஆகலாம் என்பதை பல குறிப்புகள் நமக்கு தராங்க. அதுல சொல்லும் பொழுது முகத்தில் மகிழ்ச்சி, அதாவது மகிழ்ச்சியுடைய முகமாக இருக்கிறது. இரண்டாவது நன்னடத்தை, நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் மனைவிடத்துல. மூணாவது துன்பம் செய்யாமல் இருப்பது, அவர்களுக்கு எந்த ஒரு துன்பம் கொடுக்காம கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது. நான்காவது சீரிய மனநிலையோடு இருக்கிறது, சரியான மனநிலை, எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய, எல்லா எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய, அவருக்கு ஆறுதலாக அமையக்கூடிய ஒரு மனநிலையோடு இருக்க வேண்டும். அடுத்து உதவி செய்தல். அவருக்கு இப்போ மனைவிதான் எல்லா வேலையும் செய்யணும், கணவன் உதவி செய்ய வேணாம் அப்படின்னு சில பேர் ஒதுங்கி இருப்பாங்க. அப்படி கிடையாது. மனைவிக்கான வேலையையும் நம்ம அதிலையும் நம்ம ஒத்துழைப்பு செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக இருக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேலை செய்யும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கலந்து கொண்டு அந்த வேலையில் பங்கிட்டார்கள் என்பதை ஹதீஸ் மூலமா நம்ம பார்க்க முடியும். இது ஒரு சுன்னத்தான காரியம், மனைவியோடு சேர்ந்து உதவி செய்யும். இன்னும் அவள் செய்யும் எரிச்சலும் சிரமங்களையும் பொறுமையுடன் தாங்குதல், இது முக்கியம். இப்போ மனைவி சில கோபத்தின் காரணமாகவோ அவளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தின் காரணமாகவோ சில சிரமங்களை நம்ம கொடுக்கலாம், சில எரிச்சலை முட்டக்கூடிய சூழல் ஏற்படலாம். அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் நம்ம பொறுமையோடு கையாள வேண்டும், பொறுமையை கையாள வேண்டும் என்பதை நமக்கு இதன் மூலமாக அருமையாக சொல்லித்தராங்க. இன்னும் இது அனைத்தும் வெளிப்படையில் சாதாரணமாக தோன்றினாலும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த கூலி உள்ளது என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, இதெல்லாம் உலகத்துல செய்யாததா, எல்லா கணவனும் செய்யறதானே அப்படின்னு அசால்ட்டா நம்ம சொல்லுவோம். ஆனா பாக்குறதுக்கு அசால்ட்டா இருக்கலாம். ஆனா இதனுடைய பலாபலனை அல்லாஹு தஆலா தரும் பொழுது பல நன்மைகளை, அதாவது எக்கச்சக்கமான உயர்ந்த கூலிகளை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு ஷரஹின் மூலம் அருமையாக சொல்லித்தராங்க. பாருங்க, ரவாஹு திர்மிதியு ரவாஹு திர்மிதி இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹஸனுன் ஸஹீஹுன், ஸஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்து தருகிறார்கள். இப்ப அடுத்தபடியாக ஒன்பதாவது ஹதீஸ், அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். வஅன் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா, அமீர் அதாவது உம்முல் முஃமினீனான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித துணைவியாரான சையதத்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. காலத், அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் நான் செவியுற்றுள்ளேன். யகூலு, அவர்கள் சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல் முஃமின, நிச்சயமாக முஃமினா, நிச்சயமாக ஒரு முஃமின், லயுதுரிக்கு, திட்டமாக அவன் அவர் அடைந்து கொள்வார், பிஹுஸ்னி ஹுலுகிஹி, தன்னுடைய குணத்தின் அழகை கொண்டு, அதாவது தன்னுடைய அழகிய குணத்தின் மூலமாக திட்டமாக அவர் அடைந்து கொள்வார், தரஜத்த ஸாயிமில் காயிமி, பகலில் நோன்பு நோற்கக்கூடியவருடைய அந்தஸ்தையும், அல் காயிமி, இன்னும் இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடிய வணக்கஸ்தாலியுடைய தரஜாவையும் அந்தஸ்தையும் அவர் அடைந்து கொள்வார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸிற்கு கீழே இமாம் ஆக்குலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நல்ல குணம் என்பது இனிமையான முகம், அதாவது இனிமையான முகமும் உதவி செய்யும் மனம், துன்பம் செய்யாமல் இருத்தல், இதுதான் ஒரு நல்ல குணம் என்பதை யார் ஆக்குலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத்தராங்க. நற்குணமா, அதாவது இனிமையான முகத்தோடு இருக்கிறது, சிரிச்ச முகத்தோடு இருக்கிறது, உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவமை வளர்த்துக் கொள்வது, மூணாவது துன்பம் செய்யாமல் யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் இருப்பது, இதுதான் ஒரு நல்ல குணம் என்று ஆக்குலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் மற்ற அறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா, நல்ல குணம் என்பது தகராறு செய்யாமல் இருத்தல், யாரத்தையும் வம்பிழுக்காம இருக்கிறது, சண்டைக்கு போகாம இருக்கிறது, இன்னும் தகராறு செய்யும் ஒருவருடன் வாதிக்காமலும் இருப்பது. ஒருத்தன் தகராறு செய்யறான்னு சொன்னா, சண்டை போட வரான்னு சொன்னா, அவனிடத்துல திரும்ப திரும்ப நம்ம அவனுக்கு எதிராக நம்ம தர்க்கம் செய்யக்கூடாது, பொறுமையோடு இருக்க வேண்டும். இதுதான் நல்ல குணம். இன்னும் சொல்றாங்க, இது மனிதனுடைய மஅரிஃபத் அதிக அதிகமாக உள்ளதை காட்டக்கூடிய ஒரு செயலாகவும் இது இருக்கின்றது. அப்போ மஅரிஃபத்னா அல்லாஹ்வை அறியக்கூடிய அந்த அதாவது அல்லாஹ்வுடைய அந்த அறிவு தன்மை இருக்கா இல்லையா, அல்லாஹ்வை நாம் விளக்கிக் கொள்ளக்கூடிய அந்த விஷயம், அல்லாஹ்வை இவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறார். அல்லாஹ்வை நன்கு அறிந்தவர்கள், அல்லாஹ்வினுடைய மாரிஃபத்தோடு தொடர்பில் உள்ளவர்கள் இத்தகைய செயலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று பல உலமா பெருமக்கள் நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. இன்னும் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லும் பொழுது, நற்குணம் என்று சொன்னால் நற்குண அதாவது நற்குண நற்குணத்தினுடைய மிக குறைந்த நிலை எதுவென்று சொன்னால் பொறுமையோடு இருப்பது முதலாவது, இரண்டாவது பழி வாங்காமல் இருப்பது, மூணாவது துன்பம் கொடுக்க துன்பம் கொடுப்பவனுக்கும் கருணை காட்டுவது, நான்காவது அவனுக்காக மன்னிப்பு கேட்பது. அப்ப இந்த நாலு விஷயத்தை சொல்றாங்க. அப்போ ரொம்ப குறைஞ்ச நிலை இதுதான். பொறுமையோடு இருக்கிறதே ஒரு நல்ல குணம், பழி வாங்காம இருக்கிறது நல்ல குணம். துன்பம் நமக்கு ஒருத்தன் கொடுக்குறான்னு சொன்னா அவனுக்கும் நம்ம இறக்கம் காட்டணும். அதாவது எதிரியா இருந்தா கூட மதிக்க கத்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்ல ஒரு வார்த்தை, அது நல்ல விஷயம். அப்ப நம்முடைய எதிரியாக இருந்தால், நமக்கு துன்பம் அளிக்கக்கூடியவனாக இருந்தாலும் அவனுக்கும் இன்பத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மை இஸ்லாம். அது மட்டும் கிடையாது, அவனுக்காக மன்னிப்பு கேட்பது என்று நாலாவது பாயிண்ட் சொல்றாங்க, முக்கியமான விஷயம். அப்போ ஒருத்தவன் நமக்கு தப்பு செஞ்சுட்டான், அவனுக்காக மன்னிப்பு கேட்கிறது. அதாவது ரெண்டு வித விதமா வழங்கி கொள்ளலாம். ஒண்ணு, அவன் நமக்கு ஏதாவது தீங்கு செஞ்சான்னு சொன்ன சொன்னா கூட அவன் தான் தப்பு இருக்கு, இருந்தாலும் நம்ம போய் மன்னிப்பு கேட்கிறது. என்ன எதுக்கு நீங்க இப்படி சொன்னீங்கன்னு தெரியல, என் மேலாம் தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன், என்ன நீங்க மன்னிச்சுக்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு. அவனே நெகிழ்ந்துருவான். சரி, நம்ம தப்பு செஞ்சுட்டு அவன் மன்னிப்பு கேட்கிறானே, இது ஒரு நல்ல குணத்தில் சார்ந்ததாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவன் யாரிடத்துலயாவது, அதாவது இவன் யாரிடத்தையாவது ஏதாவது வம்பு பண்ணியிருக்கிறான், அவன் ஏதாவது சேட்டை பண்ணியிருக்கிறான்னு சொன்னா இவனுக்காக வேண்டி அந்த நபர்கிட்ட போய் அந்த நபர் தெரியாம பண்ணிட்டாரு, அவரை மன்னிச்சிங்க, அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி இவருக்காக மன்னிப்பு கேட்குதல் என்பது இருக்குது இல்லையா. இந்த ரெண்டு அர்த்தமும் இதுல வரக்கூடியதாக இருக்கு. அப்போ இது ரொம்ப என்ன சொல்ல, மிக குறைந்த நிலை, நரகத்தினுடைய மிக குறைந்த நிலை என்று சொல்றதிகமான அவர்கள் சொல்லித்தரார். ஓ, எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா இதை குறைந்த நிலை என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது இமா பக்கம் பெருமக்களுடைய உயர்ந்த நிலை என்பது எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ இதை கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். அப்படி ஹுஸ்னுல் ஹுலுக்கோடு இருப்பவர் அவர் நோன்பு நோன்பாளியுடைய தர்ஜாவையும் இரவு முழுவதும் வணங்கக்கூடியவருடைய அந்த ஆபிதுடைய அந்த தர்ஜாவையும் அந்தஸ்தையும் அடைந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். ரவாஹு அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இப்ப அடுத்தபடியாக பத்தாவது ஹதீஸ், அறுநூற்றி முப்பதாவது ஹதீஸ் பாருங்க. வஅன் அபி உமாமத பின் உமாமத்தல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு, பாஹிலி கோத்திரத்தை சார்ந்த அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது இருக்கின்றது. கால, அந்த அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அன ஸஈமுன், நானாகிறவன் பொறுப்பேற்கக்கூடியவனாக இருக்கிறேன், பி பைத்தின், ஒரு வீட்டின் மூலமாக, ஒரு வீட்டை கொண்டு, அதாவது ஒரு வீட்டிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஃபீ ரபுலி, ஃபீ ரபவில் ஜன்னதி, சுவனத்தினுடைய அடிப்பாகத்தில் ஒரு வீட்டிற்கு நான் பொறுப்பேற்கக்கூடியவனாக இருக்கிறேன். லிமன் ஒருவனுக்கு, எத்தகைய ஒருவன், தரக்கல் மிரார தர்க்கத்தை விட்டு விடுவானே, தர்க்கம் செய்வதை விட்டு விடுவானே, அத்தகைய ஒருவனுக்கு சுவனத்தினுடைய அடிப்பாகத்தில் ஒரு வீட்டிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வஇன்கான முஹக்கன், இன்னும் அவன் உண்மை பேசக்கூடியவனாக இருந்தாலும், உண்மை பேசக்கூடியவனாக இருந்தும், அதாவது ஒரு தரப்பு வாதம் நடக்குது, ஒரு வாதம் நடக்குது, அந்த வாதத்துல அந்த தர்க்கத்துல ஒருத்தவன் பக்கம் தான் உண்மை இருக்குது, அவன் பக்கம் தான் நியாயம் இருக்குது. அப்படி நியாயம் இருந்தும் அவன் தர்க்கம் செய்யாமல் அந்த தர்க்கத்தை விட்டு அந்த வாதத்தை விட்டு விடுகிறான் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், நல்ல குணம். அப்ப இப்படிப்பட்டவனுக்கு நான் சுவனத்துடைய அடிப்பாகத்தில் கீழ்ப்பகுதியில் நான் ஒரு வீட்டுக்கு பொறுப்பேற்று தரேன், அவனுக்கு வீடு வாங்கி கொடுப்பது என்பது என்னுடைய பொறுப்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இப்ப மிரான்னு சொன்னா தர்க்கம் என்ற அர்த்தம் கொடுக்கிறாங்க. இன்னும் பார்க்கும் பொழுது பிறரின் சொற்களில் குறை காண்பது என்ற அர்த்தமும் இதுக்கு இருக்கு. இன்னும் தகராறு மூலம், தகராறு செய்வதன் மூலம் மற்றவர்களை சிறுமைப்படுத்த முயற்சிப்பது என்ற அர்த்தமும் இது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல மிரான தர்க்கம் என்பது பொருத்தமானதாக இருக்கும். அப்ப தர்க்கத்தை யார் பக்கம் நியாயம் இருந்தோ அவர் தர்க்கம் செய்யாமல் இருப்பாரோ அவருக்கு கீழ்பாகத்தில் நான் ஒரு வீடு வாங்கி தரேன், சுவனத்தினுடைய கீழ் பாகத்தில் நான் ஒரு வீட்டிற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் வபிபைத்தின், இன்னும் ஒரு வீட்டினை ஒரு வீட்டை கொண்டு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஃபி வசத்தில் ஜன்னதி, சுவனத்தினுடைய நடுப்பகுதியில், லிமன் ஒருவருக்காக, ஒருவருக்கு, எப்படிப்பட்ட ஒருவர், தரக்கல் கதிப, பொய்யை அவர் விட்டுவிட்டாரே, பொய் பேசுவதை விட்டுவிட்டாரே, அத்தகைய ஒருவர். இன்னும் வயின்கான மாசிஹன், இன்னும் அவர் நகைச்சுவை செய்யக்கூடியவராக, அதாவது தமாஷ் செய்யக்கூடியவராக இருந்தாலுமே இருந்தாலும் அவர் பொய்யை விட்டு விடுவாரே, அத்தகைய ஒருவருக்கு சுவனத்தினுடைய நடுப்பாகத்தில் ஒரு வீட்டிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ ஒருத்தவன் ஒருத்தவர் பொய்யை விடுறாரு. எப்படி பொய்யை விடுறாரு? சாதாரணமான இப்போ நகைச்சுவையின் காரணமாக பொய் பேசுறது என்பது அது ஹராமான்னு கேட்டா ஹராம் ஒன்றும் கிடையாது. ஒரு நகைச்சுவைக்காக ஒரு பொய்யை சொல்லலாம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அந்த நகைச்சுவைக்கு கூட அவர் பொய் சொல்லாதவராக ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா, அந்த பொய்யை விடக்கூடியவராக இருக்கிறாருன்னு சொன்னா, அவருக்கு சுவனத்தினுடைய நடுப்பாகத்தில் நான் ஒரு வீட்டிற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார். இன்னும் வபி பைத்தின், இன்னும் ஒரு வீட்டினை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஃபி அஅலல் ஜன்னதி, சுவனத்தினுடைய உயர்ந்த தரத்தில், அதாவது சுவனத்தினுடைய அந்த உயர்ந்த இடத்தில், உயர்வான இடத்தில் ஒரு வீட்டினை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். லிமன் ஒருவனுக்கு, எத்தகைய ஒருவன், ஹசுன ஹுலுகுஹு, அவனுடைய குணம் என்பது அழகானதாக இருக்குமே அத்தகைய ஒருவன், அதாவது அழகிய குணமிக்கவனாக இருப்பான். அழகிய குணமிக்கவனாக அந்த இருக்கக்கூடிய அந்த நபர், அந்த நபருக்கான ஒரு சுவனத்தினுடைய உயர்வாத்த இடத்தில் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள்.
என்பதை கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். பாருங்க, ஹதீஸுன் ஸஹீஹுன், இந்த ஹதீஸானது ஸஹீஹான ஹதீஸாக இருக்கு. இன்னும் ரவாஹு அபூ தாவூத் பி இஸ்னாதின் ஸஹீஹின், ஸஹீஹான சனதுகளை கொண்டு சனதை கொண்டு இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த ஹதீஸினை அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்றாங்க பாருங்க, அஸ்ஸஈமு, ஸஈம்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க இல்லையா, அன ஸஈமுன் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. அந்த ஸஈமுக்கான அர்த்தம் என்ன? வாமினுன், வாமினுன், வாமினுன் சொன்னா பொறுப்பேற்கக்கூடியவர், பொறுப்பாளி என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இத்தகைய அர்த்தத்திற்கு தான் அந்த ஸஈம் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லித்தராங்க. அப்போ இன்றைய பாடத்துல அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஏழாவது ஹதீஸ், எட்டாவது ஹதீஸ், ஒன்பதாவது ஹதீஸ், பத்தாவது ஹதீஸ் என்ற இந்த நான்கு ஹதீஸ்களுக்கான தர்ஜுமாக்களையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த பதினொன்னாவது ஹதீஸை குறித்த செய்திகள், இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.